வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையின் காரணமாக நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்க போகின்றன என்று பார்க்கும்போது போது புதன் மற்றும் சுக்கரன் இணைந்து ஆறாம் இடத்தில் மிக வலுவாக புத சுக்ர யோகத்தை கொடுக்கும் போது சப்தமஸ்தானத்தில் குரு மற்றும் சூரியன் இணைந்து வலுப்படுத்துவதால் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நல்லதே நினையங்கள் நல்லதே நடக்கும் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடுத்த ஏழு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து புத வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன மேசராசியில் இந்த இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து பாதையில் வளம் வருவது நன்மை நன்மை என்று வகையில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்க முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று நிலைகள் மேசராசியில் சஞ்சரித்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் சூரியன் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் பொதுவாக குரு தனித்து சஞ்சரிப்பதை விட மற்ற கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரும் அதிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சஞ்சரிக்கக்கூடிய இடம் சுக்கரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது குருவின் பார்வையில் பகை வீடாக இருந்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் சம கிரகமாக குரு திகழ்கிறார் எனவேதான் பகை வீட்டில் குரு சஞ்சரித்தாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது இது ஒரு புறம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரக மாதலாகவும் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் அமைவதற்கான யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது அதே வேளையில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இயற்கையிலே சுப கிரகமாக உள்ள சுக்ரனும் புதனும் இணைவதன் காரணமாக சுப மற்றும் சுப சேர்க்கையின் காரணமாக புத யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது அபசு கிரகங்களாக பாவ கிரகங்களின் சேர்க்கையால் தங்களுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தினாலும் இயற்கையாகவே சுப கிரகங்கள் தன்மை சுப கிரகங்களின் சேர்க்கையால் வலுவாக வெளிப்பணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது எனவே புத சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை பிரம்மாண்டத்துடன் முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நுணுப்பமாக விழிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் எப்பேற்பட்ட உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடியும் என்பதை கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை புத மற்றும் சுக்கர யோகமானது வாய் வழங்குகிறது அது மட்டுமல்லாது சூரியனுடன் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக தெளிவாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகி அவற்றில் சிறந்த முடிவும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சந்தித்து வந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து இருப்பதால் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை வாய்ந்து பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு பெரிய அளவுல ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே சரியாக பய பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாரங்க குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது தொழில் வியாபாரம் உத்தியோகம் என பலவற்றில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை விளக்குவதற்கான சூழல் உண்டு சனி திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே அவரால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிக பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான கிடைக்கிறது சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் துளல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயுடன் இணைந்து மீனராசியில் குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கிற அரங்க ராகு சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் மோட்ச கரகரான கேதுவும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டார் இந்த இரண்டு கிரக நிலைகளும் பாதிக்கு மேல் கடந்த இந்த வேளையில் சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது நன்மை கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக இருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மனித வாழ்வுல நிஜ வாழ்வுல நிஜ கிரகங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்க போகிறது ஏனென்றால் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகவும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது எனவே பல நெருக்கடிகள் விலகி நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் அமரப்போகிற அரங்க அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீட்டில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகளை தகர்த்தருகிறார் விவசாய துறையில் நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாரங்க புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் ராகுவை விட்டு விலகும் போது அதீதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் வளர்ப்புறை சந்திரனாக வளம் வந்து கொண்டிருக்கிறார் சந்திரனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மம் கண்ணி துலாம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன் வளர்பிரை சந்திரனமாக வளம் வரக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பதினைந்தாம் தேதி பிற்பகல் மூன்று இருபத்தி ஐந்து வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடக கடகராசியில் வேற்ற அதற்கு பிறகு பல மாற்றத்தை சந்தித்தாலும் அனைத்திலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறார் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க குறிப்பாக புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்பது குருவுடன் சூரியன் இணைந்தது என்பது இரட்டிப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமைகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரங்க ஐந்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய அவர் பல்வேறு வகையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் இந்த வேளையில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ராகு மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் அதைவிட ஆறாம் இடத்தில் புதனும் இணைந்து புத சுக்கர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு எனவே பெரிய நெருக்கடிகளாகவும் சிக்கலாகவும் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான யோகம் உண்டு புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் விருச்சகராசிக்காரர்களுக்கு உண்டு சப்தமஸ்தானத்தில் குரு வலுவாக வலுவாகிறார் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் குருவின் சப்தமார் ஜென்மராசிக்கு கிடைக்கிறது எனவே அலைச்சல் வெகு அளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் மிக சிறப்பாக உண்டு கலைத்துறை அரசியல் துறையில் இந்த தருணத்தில் விருச்சகராசிக்காரர்கள் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வளம் வருவதால் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வலுவாக பெறுவதற்கான யோகம் மிக அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சந்திரனம் ஆபஸ்தானத்தில் துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திரனுடைய அமைப்பும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் திட்டமிட்டதை விட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மிக பெரிய அளவில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது இருப்பினும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கக்கூடிய விஷயம் சனி அர்த்தாஸ்டகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரங்க எனவே தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் சிறு தவறு கூடப்படுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே கூடுதல் கவனம் தேவை ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் எனவே இதுபோன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக திரட்டிப்பு நன்மை கிடைக்கும் நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் பல சிரமம் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும்